வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் சம்பந்தப்பட்ட தகவலுங்க. நீங்க திருச்சி மதுரை பைபாஸ்ல ஆன்ரோடு ப்ராப்பர்ட்டியில் ஆன்ரோடு மேல ஒரு அமைந்திருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்ல நீங்க வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அல்லது வந்து ஒரு பிளாட்டை வந்து வாங்கி வீடு கட்ட விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த பிளாட் வந்து சரியாக எந்த லொகேஷன்ல அமைந்திருக்கிறது, இதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நாம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நாம பார்க்க போற அந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய லொகேஷன் சரியாக எங்கே அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி மதுரை பைபாஸ்ல மணிகண்டம், நாகமங்கலம், அதுக்கப்புறம் பாத்திமா நகர் பக்கத்துல தாங்க இந்த பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது பாத்திமா நகர் பக்கத்துல மகாநகர் என்ற லேஅவுட்ல தான் நம்மளோட பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. பாத்திமா நகர் பக்கத்துல என்ஹெச் ரோடு ஸ்பேஸ்ல மகாநகர் லேஅவுட் வந்து மிக அருமையாக அமைக்கப்பட்டிருக்கும். அந்த முக்கிய சாலைகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அறுபது அடி சாலையாகவும் கட்ரோடு சாலைகள் வந்து முப்பது அடி சாலையாகவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதுல நம்மளோட பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோட்ல முப்பது அடி அகலம் கொண்ட அந்த ரோடு ஸ்பேஸ்ல தான் நம்மளோட பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. மேற்கு திசை பார்த்த பிளாட்டு. அந்த பிளாட்டோட அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு சதுரடிகள் கொண்ட வீட்டுமனை. அது மேற்கு திசை பார்த்த வீட்டுமனை. மகாநகர் லேஅவுட்ல அமைந்திருக்கக்கூடிய நம்மளோட பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை ஒரு சதுர அடி வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நீங்கள் பிளாட்டை வந்து நேரில் பார்க்குறீங்க, நமக்கு இந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து செட்டில்மெண்ட் பண்ண போகிறோம், அதை பொறுத்து அந்த விலை வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இது போல் என்ஹெச் ரோடு ஸ்பேஸில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டில் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறீங்க அல்லது உடனே வந்து வீடு கட்ட விரும்புகிறீங்க அப்படின்னா ஒரு அருமையான இடம் தான் இந்த இடம். நீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்க விரும்புகிறீங்க அல்லது இந்த இடம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.